அருந்ததியர் என்கிற ஒரு சமூகம், இப்படி ஒரு சமூகம் இருக்கிறதா என்று பல பேருக்கு தெரியாமல் இருந்தது. அந்த சமூகத்தை நான் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சக்கிலியர் என்று சொன்னால்தான் நிறைய பேருக்கு தெரியும், அல்லது மாதாரி என்று சொல்ல வேண்டும். தென் மாவட்டத்திலே பகடை என்று சொல்வார்கள். இந்த மாதிரியான பெயர்களை வைத்து அழைத்துக் கொண்டிருந்த ஒரு நிலைமையில் இந்த சக்கிலியர் என்கிற பெயர் எங்களுக்கு ஏற்புடையது அல்ல, அது எங்களை இழிவுபடுத்துவதாக இருக்கிறது. ஆகவே எங்களை அருந்ததியர் என்று அழைக்க வேண்டும் என்று எங்கள் முன்னோர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில நீதி கட்சியினுடைய மாநாட்டில பறையர்களை ஆதி திராவிடர் என்றும், பள்ளர் சமுதாயத்தினரை தேவேந்திர குல வேளாளர் என்றும், சக்கிலியரை அருந்ததியர் என்றும் அன்றைக்கு தீர்மானம் போட்டு கொண்டு வந்தார்கள். ஆனால் நீதி கட்சி தீர்மானம் போட்டாலும் கூட சமுதாயத்தில் பெரும்பாலும் சக்கிலியர் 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 என்றுதான் அழைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சக்கிலியர் என்கிற பெயரை மாற்றி அருந்ததியர் என்கிற பெயரை ஒரு அரசியல் வட்டாரத்தில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்திற்கு கொண்டு சென்ற பெருமை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற அந்த கட்சிக்கு தான் உண்டு என்பதை நான் மன மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், தாழ்த்தப்பட்ட சமுதாயங்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே தேவேந்திர குல வேளாளர், அதற்கு பிறகு ஆதி திராவிடர் என்று சொல்லக்கூடிய பறையர் சமூகம், அதற்கு பிறகு அருந்ததியர் சமூகம், இவர்கள் மூன்று பேருமே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூன்று சதவீதம் பட்டியலின மக்களுடைய இடஒதுக்கீட்டு பட்டியலிடக்கூடிய மக்கள் தொகையில் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஏழு சதவீதம் குதிரை வண்ணார் என்று சொல்லக்கூடிய சமூகம், இதர குறவர் என்று சொல்லக்கூடிய சமூகம், இதர கண்ணுக்கு தெரியாத பல சமுதாயங்கள் இன்றைக்கு கூட, அதாவது அந்த தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா என்று பிரித்த பிறகு அந்த எல்லை பகுதியில இருக்கக்கூடிய சில ஜாதி பெயர்கள், சண்டாளர் என்பது கூட ஒரு சாதி பெயர் தான். அந்த சண்டாளர் என்கிற சாதியிலும் வெறுமனே ஒன்பது பேர் மட்டும்தான் இருப்பதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்லுகிறது. இப்படி பல சமுதாயங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அருந்ததியர் மக்களுக்கு உள்ஒதுக்கீடு என்கிற அந்த கோரிக்கை முதன் முதலாக மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மாநாட்டை விருதுநகர் மாவட்டத்திலே நடத்தியது. அந்த மாநாடு அருந்ததியர் சமூக பொருளாதார உரிமை மாநாடு என்று சொல்லக்கூடிய அந்த மாநாடு. அந்த மாநாடை நடத்திய பொழுது நிறைய விமர்சனங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் மேல வந்தது.
என்ன விமர்சனம் என்று சொன்னால், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி என்று பெயரை வைத்துக் கொண்டு ஒரு ஜாதி பெயரில் இவர்கள் மாநாடு நடத்தலாமா? இது எப்படி சரியாக இருக்கும்? கம்யூனிஸ்டுகள் இன்றைக்கு ஜாதியை வளர்த்தெடுக்கிறார்களா? அருந்ததியர் மாநாடு என்று எப்படி கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தலாம் என்று ஒரு மிகப்பெரிய விமர்சனங்கள் எல்லாமே வந்தது. அந்த விமர்சனங்கள் எல்லாம் தாண்டி கம்யூனிஸ்ட் கட்சி முன்னுக்கு வந்தார்கள். அந்த கோரிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்தார்கள். நாங்கள் அவர்களோடு பலமுறை தொடர்பு கொண்டு பேசி கலந்துரையாடினோம். இங்கே தோழர் சம்பத் அவர்கள் இருக்கிறார். அவருக்கு தெரியாத விஷயம் இல்லை. இந்த போராட்டத்தினுடைய அருந்ததியர் உள்ஒதுக்கீடு என்கிற அந்த கோரிக்கை கட்சிக்கு உள்ளே எழுவதற்கும் தோழர் சம்பத் அவர்கள் மிக முக்கியமான காரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் அன்போடும் மகிழ்ச்சியோடும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பல தோழர்கள் வலியுறுத்தி இருந்தாலும் கூட தோழர் சம்பத் போன்றவர்கள் உள்ளுக்குள்ளேயே ஒரு போராட்டம் நடத்தி கண்டிப்பாக இந்த பேரில் தான் நடத்த வேண்டும் என்று ஒரு கட்சி முடிவெடுத்து நடத்துகிறது. நிறைய பேர் சொன்னாங்க, என்ன கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப சக்கிலியர் கட்சி ஆயிடுச்சே என்று கூட சொன்னார்கள். அப்போதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள் சொன்னார்கள், ஒரு காலத்தில் எங்களை பள்ளர் கட்சி என்று சொன்னார்கள், அதற்கு பிறகு பறையன் கட்சி என்று சொன்னார்கள், இப்போது சக்கிலியன் கட்சி என்று சொன்னாலும் நாங்கள் பெருமைப்படுகிறோம். ஒருபோதும் நாங்கள் இழிவாக அதை பார்க்கவே இல்லை, நாங்கள் பெருமைப்படுகிறோம். சக்கிலியர் கட்சியாக எங்கள் கட்சி இருந்தாலும் சந்தோஷப்படுகிறோம் என்று மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள் அப்படியே முழங்கினார்கள். ஆக ஒரு சமூகம் வெளியே வருகிறது, ஒரு சமூகத்தை பற்றி வெளியே பேசப்படக்கூடிய அளவிற்கு ஒரு விவாதத்தை கிளப்பி ஒரு விளிம்பு நிலையில் இருந்த ஒரு மக்களை அரசியலில், தமிழக அரசியலில் மைய நீரோட்டத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உண்டு என்பதை நான் மனமாற நான் சொல்லிக்கொள்ள இந்த நேரத்தில் நான் விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு அரசியலை உருவாக்கினார்கள். எத்தனையோ போராட்டங்கள் மாவட்டந்தோறும் இதே போன்ற வாழ்வுரிமை மாநாடுகள், அருந்ததியர் வாழ்வுரிமை மாநாடு என்கிற பெயரில் மாவட்டந்தோறும் மாநாடுகள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து மாவட்டங்களிலாவது மாநாடுகளை கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியிருக்கும். அந்த மாநாடுகளில அந்த மாநாடுகளில் பெரும்பாலான மாநாடுகளில் என்னையும் அழைத்து, ஏனென்று சொன்னால் இது கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துக்கின்ற ஒரு கூட்டமாக மாநாடாக இருந்தாலும் கூட அந்த சமூக மக்களுடைய தலைவர்களுடைய பங்கு இருக்க வேண்டும், அதன் மூலமாக தலைவர்களையும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில அன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மேடைகளில எங்களை எல்லாம் அழைத்து அவர்கள் பேச வைத்தார்கள். அப்படி பேசியதனுடைய விளைவாக மிகப்பெரிய பேரணி சென்னையிலே இரண்டாயிரத்தி ஏழு ஜூன் பதினொன்றாம் தேதி ஒரு மிகப்பெரிய பேரணி, அருந்ததியர் வாழ்வுரிமை பேரணி. அந்த பேரணி நடக்கின்ற போது அங்க இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தோடு வந்திருந்தார்கள். அந்த பேரணியில் அருந்ததியர் மக்கள் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் திரளுவதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் அருந்ததியர் மக்கள் இருபத்தஞ்சாயிரம் பேரை திரட்டிய பெருமை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உண்டு அந்த பேரணியின் மூலமாக என்பதை சொல்வதற்கு பெருமையாகத்தான் இருக்கிறது. அப்படி அந்த பேரணியை நடத்தியதற்கு பிறகு பேரணி நடைபெறும் பொழுது இந்த கோரிக்கைகள் சம்பந்தமாக நாம் மிகவும் ஒரு ஆழமான செய்திகளை பதிவு செய்ய வேண்டும். இன்னும் முதலமைச்சரிடம் நாங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம், இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. வந்தால் நாம் செல்லுவோம், இல்லை என்று சொன்னால் நம்முடைய பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் முழங்குவோம் என்று தோழர் சம்பத் அவர்கள், தோழர் மறைந்த மாநில செயலாளர் தோழர் என் வரதராஜன் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த சமயத்தில் பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே அன்றைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களால் அவர்கள் மூலமாக அழைப்பு வருகிறது, வாருங்கள் பேசுவோம் என்று பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறார்கள். அப்பொழுது பேசச் செல்லுகிறோம். அப்பொழுது கலைஞர் அவர்களிடத்தில் எங்களையும் அழைத்து செல்கிறார்கள், என்னையும் மரியாதைக்குரிய அதிகமானவர்களையும் இணைத்துக் கொண்டு அழைத்து செல்லுகிறார்கள். அப்படி பேசும் பொழுதுதான் கிட்டத்தட்ட நாற்பது நிமிடங்கள் கலைஞர் அவர்களோடு உட்கார்ந்து நாங்கள் பேசுகிறோம். கலைஞர் அவர்கள் அந்த கோரிக்கையை உள்வாங்கிக் கொண்டு உண்மையாகவே இந்த மக்களுக்கு நான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனாலும் இதனால் பிரச்சனைகள் ஏற்படுமே, ஏனென்று சொன்னால் இது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உள்ளாக வழங்கக்கூடிய இடஒதுக்கீடு, அதனாலதான் இதை உள் ஒதுக்கீடு என்று நாம் சொல்லுகிறோம். இப்போ மற்ற இடஒதுக்கீடு எல்லாம் அப்படி சொல்றது இல்லை, இது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உள்ளாக வழங்கப்படக்கூடிய ஒரு உள் ஒதுக்கீடு. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவர்கள் அவர்கள் இதை எதிர்ப்பார்களே என்று அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களையும் குறிப்பிட்டு சொன்னார்கள். அப்படி சொன்னதற்கு பிறகு நீங்கள் அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துங்கள், ஒருவேளை அவர்கள் மறுத்தால் அதற்காக இந்த மக்களுடைய இடஒதுக்கீட்டை நீங்கள் தாமதப்படுத்த முடியுமா, நீங்கள் கொடுக்க முடியாது என்று சொல்ல முடியுமா என்று தோழர் என் வரதராஜன் அவர்கள் கலைஞர் அவர்களிடத்திலே உரிமையோடு கேள்விகளை கேட்டார். அந்த நிகழ்வுகளை நட இன்றைக்கும் நினைத்தால் உண்மையாகவே அவர் இது இரண்டு தலைவர்களுக்கு இடையே நடந்த அந்த உரையாடல் என்பது அது ஏதோ தனிப்பட்ட உரையாடல் அல்ல, ஒரு சமூக விடுதலைக்கான உரையாடலை ஒரு மிகப்பெரிய ஆழமான ஒரு புரிதலோடு இரண்டு பேரும் விவாதித்தார்கள்.
நாங்களும் எங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தோம். அந்த கருத்துக்களை ஏற்கனவே பஞ்சாப் ஹரியானா ஆந்திராவிலே கொடுக்கப்பட்டு தடை செய்யப்பட்டு விட்டது என்று சொல்லும் பொழுது பஞ்சாபிலும் ஹரியானாவிலும் இருக்கிறது என்கிற புள்ளி விவரங்களை நாங்கள் கொடுத்தோம். அதன் பிறகு கலைஞர் அவர்கள் உடனடியாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் செல்லுகின்ற பொழுதே தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரியம் என்கிற அந்த ஒரு அறிவிப்பை மாநாட்டு பேரணி நடந்து கொண்டிருக்கும் பொழுதே அறிவிக்கிறார்கள். அப்பொழுது பேரணியில் நீங்கள் தூய்மை பணியாளர் நலவாரியம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறீர்கள், நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்று சொன்னால் இந்தியாவிலேயே முதன் முதலாக தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நலவாரியம் அமைத்த பெருமை தமிழ்நாட்டுக்கு சாரும், கலைஞர் அவர்களுக்கு சாரும். அந்த கோரிக்கையை சென்று சேர்த்த பெருமை நம்முடைய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி பேசியும் கூட கலைஞர் அவர்களிடத்திலே தோழர் எம் பி அவர்கள் சொன்னார்கள், உள்ஒதுக்கீடு சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுங்கள். ஏதாவது உத்தரவாதம்னா நான் என்ன செய்ய முடியும், அவங்கள்ட்ட பேசிட்டு தான் சொல்ல முடியும். இல்லை, நீங்க பேச்சுவார்த்தை நடத்துங்கள். முதலில் நாங்கள் சொல்லுவதை இந்த மக்களுடைய நிலை இப்படி எல்லாம் இருக்கிறது நாங்க சொல்றோம், அதை நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ ரெண்டாவது விஷயம். நீங்க அறிவியல் பூர்வமா இந்த மக்கள் நிலையை பற்றி ஆய்வு செய்வதற்கு ஒரு கமிஷன் போடுங்க, அந்த கமிஷன் ஆய்வு செய்யட்டும். ஆய்வு செஞ்ச பிறகு அதன் அடிப்படையில் நீங்கள் உள்ஒதுக்கீட்டை தாராளமாக நீங்கள் வழங்கலாம் என்று சொன்ன பிறகு நீதியரசர் ஜனார்த்தனம் என்று சொல்லக்கூடிய ஒரு நீதிபதியின் தலைமையில ஒரு ஒன் மேன் கமிஷன் அமைத்து அன்றைக்கு கலைஞர் அவர்கள் உத்தரவிட்டார். அதன் பிறகு இது இதுவோடு மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளையும் கூட்டி நீங்கள் கருத்துக்களை கேட்க வேண்டும் என்று வலியுறுத்திய பொழுது உடனடியாக அனைத்து கட்சிகளையும் கூட்டி அன்றைக்கு ஆலோசனை நடத்தினார்கள். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில புதிய தமிழகத்தை தவிர அனைத்து கட்சிகளுமே இந்த கோரிக்கையுடைய நியாயத்தை புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டதன் அடிப்படையிலும் கூட பல்வேறு விதமான எதிர்ப்புகள். ஒரு பக்கம் டாக்டர் கிருஷ்ணசாமி உள் ஒதுக்கீடு கொடுக்கின்ற நாளை கருப்பு நாளாக அறிவிக்கிறேன் என்று அவர் வெளியே வந்து விட்டார். இன்னொரு பக்கம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லவும் முடியவில்லை, கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவும் முடியவில்லை. ஒரு இக்கட்டான நிலைமையில மாட்டிக்கொண்டு அவர் இருந்தார். அன்றைக்கு ஜூனியர் விகடன் பத்திரிகையில ஒரு பக்கம் டி கே ரங்கராஜன் அவர்கள் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்திய செய்தி, இன்னொரு பக்கம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உள்ஒதுக்கீடு வேண்டாம் என்று சொன்ன செய்தி, இரண்டுமே வருகிறது. ஆக இந்த செய்திகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு கட்டத்திற்கு மேலாக உள்ஒதுக்கீட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எல்லோரும் வலியுறுத்தியனுடைய அடிப்படையில விடுதலை சிறுத்தைகளும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகு உள்ஒதுக்கீடு என்பது அதற்கு பிறகு வழங்கப்படவில்லை. அதன் பிறகு ஒரு சிறிது காலம் ஏற்பட்டது. அப்பொழுதுதான் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில நூறு இடங்களிலே மறியல் போராட்டம் என்று அறிவித்தார்கள். நூறு இடங்களில்.
உண்மையாகவே அந்த போராட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய போராட்டம். இன்னும் சொல்ல போனால் பொதுவாக அருந்ததியர் மக்களுடைய பிரச்சனை என்று சொன்னால் அருந்ததியர் தான் போராட வேண்டும். பள்ளர் பறையர் பிரச்சனை என்று சொன்னால் அவர்கள் தான் போராட வேண்டும். இஸ்லாமியர் பிரச்சனை என்றால் அவர்கள் தான் போராட வேண்டும். இப்படித்தான் ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் அருந்ததியர் மக்களுடைய பிரச்சனையை அனைத்து பகுதி மக்களையும் திரட்டி போராட்டம் நடத்திய பெருமை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உண்டு. அருந்ததியர்கள் மட்டுமல்ல, அருந்ததியருக்கு ஆதரவா இதர தேவேந்திர குல வேளாளர்கள், ஆதிதிராவிடர் சமுதாயம், இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், இங்க இருக்கக்கூடிய செட்டியார், கோனார், நாடார், மறவர், கொங்கு வேளாள கவுண்டர், முதலியார், அனைத்து சாதிகளையும் பிள்ளைமார், பிராமணர் கூட போராட்டத்தில் வந்து கலந்துகிட்டார். அந்த அளவுக்கு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி எல்லார் மத்தியிலும் இந்த பொது கோரிக்கைக்காக எல்லார் மத்தியிலும் ஒரு பிரச்சாரத்தை நடத்தினார்கள். அந்த பிரச்சாரத்தினுடைய முடிவில் தான் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்து, சரி இந்த கோரிக்கைக்காக நிற்க வேண்டும் என்று அனைத்து தரப்புமே முழுமையாக இறங்கி அப்படி ஒரு நூறு இடங்களில் போராட்டம். தோழர் என் வரதராஜன் அவர்கள் கொளுத்துகின்ற வெயில், சரியான வெயில், அவருக்கு வயசு எண்பது வயசு ஆயிடுச்சு. ஆனா அந்த எண்பது வயதிலும் அவர் வெயிலை பற்றி பொருட்படுத்தவில்லை. ஒரு நடு ரோட்ல உட்கார்ந்து மறியல் போராட்டம் நடத்தி அருந்ததியர் மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்கள், அதுதான் நியாயமானது, விரைவில் அறிவியுங்கள் அறிவியுங்கள் என்று முழக்கமிட்டு திண்டுக்கல்லில் அவர் கைதான அந்த சம்பவத்தை இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். அவர் மட்டுமல்ல, தோழர் சம்பத் அவர்கள், தோழர் பாலபாரதி அவர்கள், தோழர் சாமுவேல்ராஜ் அவர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய தோழர் சண்முகம், தோழர் கே பாலகிருஷ்ணன், நம்முடைய அரசியல் தலைமை குழு ஜி ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட அத்துணை தலைவர்கள் ஏதா எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல தலைமையேற்று அந்த போராட்டத்தை நடத்தினார்கள். நூறு இடங்களில் மறியல் போராட்டம் நடத்தி ஒரே நாளிலே கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் கைதாகி பத்திரிகை செய்திகளில் வெளிவந்த அந்த செய்தியை நாம் பார்த்தோம். அதன் பிறகுதான் இந்த பிரச்சனையில உடனே அறிவிக்க வேண்டிய ஒரு நிலைமை. அப்போதான் ஜனார்த்தனம் கமிஷனுடைய அறிக்கையின் அடிப்படையில மூன்று சதவீதமான உள்ஒதுக்கீடு என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படி அறிவித்த உடனே நாங்கள் ஆறு சதவீத இடஒதுக்கீட்டை கேட்டுக் கொண்டிருக்கிறோம், நீங்கள் மூன்று சதவீதமான இடஒதுக்கீட்டை கொடுத்தால் நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆறு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தால் கொடுங்கள், இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி நாங்கள் கலைஞர் அவர்களை பார்த்து இந்த உள்ஒதுக்கீட்டை திரும்ப கொடுத்து விடலாம் என்று நாங்கள் முடிவெடுத்து அனைத்து அருந்ததியர் அமைப்புகளும் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுத்து நாங்கள் கலைஞர்களிடத்தில் சொல்ல செல்லுகிறோம். அப்படி சொல்ல செல்லும் பொழுது தோழர் சம்பத் அவர்களிடம், தோழர் இப்படி ஒரு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே தோழர் சம்பத் அவர்கள், தோழர் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நானும் வந்துடுறேன் என்று சொல்லி எங்கள் மத்தியில பேசினார். இது முழுமையான தீர்வு அல்ல, இது முழுமையான தீர்வு அல்ல, முழுமையான வெற்றி அல்ல, இது முழுமையான வெற்றி அல்ல, ஆனால் முதல் கட்ட வெற்றி. நீங்கள் அந்த முதல் கட்ட வெற்றியை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது நாம் இத்தனை காலம் போராடியதனுடைய, இவ்வளவு போராட்டம் நடத்தியதனுடைய விளைவாக கிடைத்த ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு ஒரு சமூக நீதிக்கான ஒரு அடித்தளம். இதை நீங்கள் திரும்ப கொடுக்க வேண்டாம் தோழர். இதை நீங்கள் வைத்துக் கொண்டே, அதாவது உணவே இல்லாமல் இருக்கிற ஒருத்தன், அவனுக்கு ஒரு மூணு இட்லி கிடைச்சிருக்கு, அது வயிறு நம்பலுதான், அது பட்னி பாதி பட்னி தான் குறைக்கும். இருந்தாலும் சாப்பாடே இல்லாம இருக்கிறவனுக்கு ஒரு மூணு இட்லியாவது கிடைக்குது என்று நினைத்து கொண்டு அதை சாப்பிட்டு கொண்டு இன்னும் தெம்பாக போராடுவோம். அதுதான் நம்முடைய அடுத்த கட்ட போராட்டமாக இருக்கும் என்று தோழர் சம்பத் அவர்கள் பேசினார்கள். அதன் பிறகு கலைஞர் அவர்கள் நாங்கள் சந்திக்க சென்றோம். அப்பொழுதும் கூட கலைஞர் அவர்களும் இதே கோரிக்கையை சொன்னார்கள். அவர் சொன்னார், எடுத்த உடனே நீங்க எல்லா படியிலும் ஏறி மேல போயிட முடியாது, ஒவ்வொரு படியா தான் போக முடியும். அதனால நீங்க அடுத்து வராம இருக்க போறீங்களா, நான் இன்னும் கொடுக்காம இருக்க போறேனா என்று சொல்லி அன்றைக்கு கலைஞர் பேசினார். ஆனாலும் கூட அந்த இடஒதுக்கீடு என்கிற அந்த சமூக நீதி மூன்று சதவீதம் என்று அறிவித்து பெற்றாலும் கூட இன்றைக்கு ஆறு சதவீதம் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். ஆனால் மூன்று சதவீதம் தான் கிடைத்தது. இருந்தாலும் அதனுடைய விளைவுகள் என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த உள்ஒதுக்கீடு வந்தது. ரெண்டாயிரத்தி எட்டுல மருத்துவக் கல்லூரியினுடைய இடங்கள் எவ்வளவு இருந்தது? அருந்ததியர் மக்களுக்கு வெறும் ஏழு இடங்கள் தான் கிடைச்சது ரெண்டாயிரத்தி எட்டுல. ஆனால் உள்ஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அமுல்படுத்தப்பட்டதற்கு பிறகு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி எட்டுல வெறும் ஏழு இடங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐம்பத்தி ஏழு இடங்கள் அருந்ததியர் மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிப்புல, டாக்டருக்கு படிக்கிற எம்பிபிஎஸ் படிப்புக்கு போனாங்க. எம்பிபிஎஸ் படிப்புக்கு எவ்வளவு பெரிய, இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், கோடி கணக்குல கொட்டி கொடுக்குறான். ஒரு சீட்டு ஒரு கோடி ரூபாய்னா கூட வாங்குறதுக்கு ஆள் இருக்க எம்பிபிஎஸ். ஆனால் நீ வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டினா போதும், எம்பிபிஎஸ் எளிமையா படிச்சிடலாம் அரசாங்க ஒதுக்கீட்டுல என்று ஏழு பேர் மட்டுமே கிடைத்திருந்த இடத்தை ஐம்பத்தி ஏழு பேராக மாற்றிய அந்த சமூக நீதிக்கான அந்த போராட்ட களம் கிடைத்தது என்று சொன்னால் அது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்கிறேன். அதே மாதிரி என்ஜினியரிங் கல்லூரியிலே வெறும் நூத்தி இருபத்தி அஞ்சு பேர் தான் ரெண்டாயிரத்தி எட்டுல ஜனார்த்தனம் கமிஷனுடைய அறிக்கை இருக்கிறது. அந்த அறிக்கையில் புள்ளி விவரங்கள் இருக்கிறது, அதை பார்த்தா நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி எட்டுல வெறும் நூத்தி இருபத்தி அஞ்சு. அதே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன்ஜினியரிங் படிப்புல அருந்ததியர் மாணவர்களுக்கு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு இடங்கள் கிடைக்கிறது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரம் இடங்கள் அதிகமாக கிடைச்சது. ஆயிரம் இடங்கள். சட்டக்கல்லூரியில வெறும் ஏழு பேர் தான் போனாங்க. சட்டக்கல்லூரியில தமிழ்நாடு முழுவதும் இருந்து வெறும் ஏழு பேர் தான். ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பது உள்ஒதுக்கீடு வந்த பிறகு முதல் வருஷமே ஏழு பேர் போயிட்டு இருந்த இடத்துல எழுபது பேர் போனாங்க சட்டக்கல்லூரி மாணவர்களாக, அட்வொகேட்டாக, வக்கீலா போனாங்க. அப்படின்னா நான் கேட்கிறேன், இதெல்லாம் வந்து கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தா கூட நம்மளால அந்த மாணவர்களுக்கு படிப்பு கொடுக்க முடியுமா? கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தா கூட முடியாது.
நிச்சயமா முடியாது. ஆனால் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தன்னுடைய போராட்டத்தின் மூலமாக அனைத்து பகுதி மக்களையும் அணிதிரட்டி நடத்திய அந்த போராட்டத்தின் மூலமாக திமுக என்கிற அரசை வலியுறுத்தி அதன் மூலமாக கிடைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்த இடங்கள் இத்தனை பேருக்கு இன்றைக்கு டாக்டரா வந்திருக்காங்கன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. இன்றைக்கு சமீபத்துல தமிழ் ஹிந்து பேப்பர்ல ஒரு செய்தி வந்துச்சு. போன வருஷம் எஸ்சிஏ ஒதுக்கீட்டுல, அருந்ததியர் ஒதுக்கீட்டுல எத்தனை பேர் போனாங்க அப்படின்னு சொல்லி. போன வருஷம் நான் சொல்லுது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐம்பத்தி ஏழு பேர் போனாங்கன்னு சொன்னேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மாணவர்கள் எத்தனை பேர்னா நூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் போயிருக்காங்க. நூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் எம்பிபிஎஸ் படிப்புக்கு மட்டும் அருந்ததியர் மாணவர்கள் போயிருக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இது ஒரு சாதாரண விஷயமா சொல்ல முடியுமா? முடியாது. இந்த புள்ளி விவரங்கள் தான் இன்னைக்கு பேசுகிறது. நாம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புள்ளி விவரங்கள் பேசுகிறது. இந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னோம்னா இன்னைக்கு வேலை வாய்ப்புகள்ல போட்டித் தேர்வு, டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுல பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்து டிஆர்ஓவா, ஆர்டிஓவாக, தாசில்தாராக, விஏஓவாக, காவல்துறை அதிகாரிகளாக, மாநில அரசினுடைய அத்துணை விதமான group one two group one two three four, அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய மற்ற போட்டிகளும் சரி, அதே மாதிரி காவல்துறை பயிற்சிக்கான அல்லது ஃபயர் சர்வீஸுக்கு சீருடை பணியாளர் நியமனத்துல இப்படி பாத்தீங்கன்னா எல்லா இடங்களையும் இன்றைக்கு ஒரு அலுவலகத்துல முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா உங்க ஊர்ல இந்த அந்த யாராவது அரசு ஊழியர் உங்க சமுதாயத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா ஆமாங்க இந்த அந்த ஊர்ல ஒருத்தர் இருக்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. விரல் விட்டு எண்ணிடலாம். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அரசாங்க ஊழியர் அருந்ததியர் பகுதியில் இருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா அது அருந்ததியர் உள்ஒதுக்கீடுங்கிற கோரிக்கைக்காக அதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திய அந்த போராட்டத்திற்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது நண்பர்களே. ஆக அந்த அடிப்படையில் கிடைக்கப்பட்ட இடஒதுக்கீடு. ஆனால் இந்த இடஒதுக்கீடு என்பது கிடைக்கப்பட்டாலும் கூட அதில் இன்னும் சில சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. குறிப்பாக ஜிஓ நம்பர் அறுபத்தி ஒண்ணு என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாணை, அது ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுல ஜிஓ நம்பர் ஐம்பது வருகிறது, அரசாணை ஐம்பது. அதே மே இருபத்தி ஒன்பது கரெக்டா ஒரு மாசம் கழிச்சு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுல இந்த ஜிஓ, மே இருபத்தி ஒன்பதுல இன்னொரு ஜிஓ வருது. அதுல அருந்ததியர்கள் இல்லாத பட்சத்தில் அந்த இடத்தை மற்ற தாழ்த்தப்பட்ட மக்களை கொண்டு நிரப்பலாம் என்று ஒரு அரசாணை திருத்தத்தை மேற்கொண்டார்கள். திமுக அரசு தான் மேற்கொண்டது. ஆனால் இன்றைக்கு பல நியமனங்களில் பார்க்கிறோம், பல கல்லூரிகள்ல, மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல அல்லது பேராசிரியர் நியமனங்கள்ல பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நடைமுறைப்படுத்தப்பட்டதான்னு சொன்னா இல்லை.
குறிப்பா போட்டித் தேர்வுகள் எல்லாம் வந்துடுறாங்க, கல்வியில் எல்லாமே கிடைக்குது. ஆனால் இன்டர்வியூ மூலமாக எடுக்கின்ற அந்த ப்ராசஸ் போகின்ற பொழுது உண்மையாகவே அருந்ததியருக்கு என்று அறிவித்திருந்தாலும் கூட அந்த இடத்துல அருந்ததியர்கள் அங்கே ஏற்புடையதாக அவருடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இவர்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்லி அவர்களை ரிஜெக்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல வேற தலித் மக்களை அந்த இடத்துல போடக்கூடிய நிலைமை இன்றைக்கும் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிலைமையை, இந்த குறைபாடுகளை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைக்கும் நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற இந்த அகில இந்திய மாநாடு என்பது இன்றைக்கு அருந்ததியர் மக்களை போன்ற விளிம்பு நிலை மக்கள் ஏகப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதிலும் பல விளிம்பு நிலை மக்கள் பல கொடுமைகளை, பல சொல்லொணா கொடுமைகளை இன்றைக்கும் சந்தித்து வரக்கூடிய நிலைமைகளை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு புதிரை வண்ணார் என்ற ஒரு சமுதாயம், அவர்கள் ஒரு காலத்தில் அன்சீயபிள் கம்யூனிட்டி, நம்ம தமிழ்நாட்டில தான் வந்து அன்டச்சபிள், அன்சீயபிள், அதாவது தொடக்கூடாதவர்கள் ஒரு கேட்டகரி, பார்க்கவே கூடாதுன்னு ஒரு கேட்டகரி. இந்த பார்க்க கூடாதுங்கிற கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் புதிரை வண்ணார்கள். இன்றைக்கு அவர்களுடைய நிலைமை பார்த்தோம்னா சேரிக்குள்ளே இன்னொரு சேரியாக இன்றைக்கும் பல கொடுமைகள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கு. இது மாதிரி எத்தனையோ சமுதாயங்கள், அகில இந்திய அளவில் இருக்கின்ற சமுதாயங்கள், இந்த சமூகங்களுடைய உரிமைகளுக்காக தான் இந்த அகில இந்திய மாநாடு என்கிற மாநாடு நடக்கிறத தவிர ஏதோ மற்றவர்கள் மாநாடு நடத்துகிறார் என்பதற்காக கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்தவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநாடு என்பது ஒரு தனித்துவமானது. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநாட்டை போல இந்தியாவில எந்த கட்சியும் இதுவரைக்கும் மாநாடுகளை நடத்தியதே கிடையாது. அதான் வரலாறு. ஏன்னா அவங்க அவங்களுடைய அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கே ஒரு தகுதி வேண்டும் நினைப்பாங்க. ஒரு மூன்று நாள் டிஸ்கஷன் நடக்குதுன்னா அந்த மூணு நாள் டிஸ்கஷன்ல போய் யார யார் வேணாலும் போய் கலந்துக்கிற முடியாது. அந்த டிஸ்கஷனுக்குள்ள போறதற்கே ஒரு தகுதி வேணும். அப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த மாவட்டத்திலிருந்து உறுப்பினர்களை தேர்வு செய்வது, மாநில உறுப்பினர்களை தேர்வு செய்வது, ஒவ்வொரு அரங்கத்திலிருந்து, மாணவர் அமைப்பிலிருந்து, இளைஞர் அமைப்பிலிருந்து, மாதர் சங்கத்திலிருந்து, அதுபோக அரசு ஊழியர் அமைப்புகளிலிருந்து, பேங்க் எம்ப்ளாயிஸ்ல இருந்து, இப்படி ஒவ்வொரு கேட்டகரியிலிருந்தும் ஒவ்வொருவரை தேர்வு செய்து அந்த தேர்வு செய்த நபர்கள் தான் அங்கே கலந்து கொள்ள முடியும் என்கிற ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நிலைமை. நான் சொல்றேன், இன்றைக்கு நாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளை அழிச்சிட்டோம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் வளரவே முடியாது என்றெல்லாம் சில முதலாளித்துவ கட்சிகள் அவர்கள் மார்தட்டிக் கொள்கிறார்கள். இந்த மண்ணிலே கடைசி மனிதன் இருக்கின்ற வரை கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கும், அதை யாராலும் அழிக்க முடியாது.
கம்யூனிஸ்டுடைய சிந்தனை, கம்யூனிஸ்டுகளுடைய அந்த போராட்ட உணர்வு, கடைசி மனிதன் ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த மனுஷன் இருக்கிற வரைக்கும் கம்யூனிசம் இந்த மண்ணில் இருக்கத்தான் செய்யும், யாரும் அழித்து விட முடியாது. இன்றைக்கு அகில இந்திய அளவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை நோக்கி கம்யூனிஸ்ட் கட்சி சென்று கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஏன்னு சொன்னா இன்றைக்கு முதலாளித்துவ பிஜேபி வந்த பிறகு நாங்க கம்யூனிஸ்ட் கட்சியில இன்னைக்கு எண்ணிக்கையெல்லாம் குறைச்சிட்டோம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாத்தையும் குறைச்சிட்டோம், நாங்க வந்து மேற்கு வங்கத்தை துடைச்செறிஞ்சிட்டோம் என்றெல்லாம் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தாலும் கூட அவர்களுக்கு ஒன்று மட்டும் நன்றாக தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவர்கள் இருக்கின்ற இடமே தெரியாமல் இருப்பார்கள், அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் வெகுண்டெழுந்து விட்டால் அந்த போராட்டத்தை எந்த போனாலும் அவர்களை ஒடுக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆக இன்றைக்கு ஒரு காலத்துல ஆயுதம் தாங்கி ஆயுதம் ஏந்திய போராட்டத்தை நடத்தியவர்கள் ஏதோ வந்து இன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் கொடி பிடிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க, பத்து பேர் இருந்தா அவங்க போராட்டம் நடத்துறாங்கப்பா, கம்யூனிஸ்ட் கட்சி பத்து பேர் தான் இருக்கிறாங்க, அவங்க போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜனநாயக போராட்டங்களுக்கு மதிப்பு கொடுத்து ஆயுதங்களை கீழே போட்டு விட்டு கம்யூனிஸ்டுகள் ஜனநாயக பாதைக்கு திரும்பி இருக்கிறாங்க. ஒருவேளை கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் ஜனநாயக பாதைக்கு திரும்பவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி மிகப்பெரிய வேற ஒரு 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 அடுத்த கட்டத்துக்கு ஒரு ராணுவத்தை உருவாக்குன்ற அளவுக்கு அவர்கள் சென்றிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு ஜனநாயக நாட்டில மக்களோடு மக்களாக இருந்து மக்களுடைய ஜனநாயக புரட்சிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை கடந்து, எத்தனையோ போராட்டங்களை கடந்து, ஆயுதம் ஏந்திய போராட்டங்கள் எல்லாம் கைவிட்டு விட்டு ஒரு ஜனநாயக பாதைக்கு திரும்பி இன்றைக்கு இந்தியாவில ஒரு மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டிலே அந்த நெருப்பு அணைய விடாமல் இந்துத்துவ சக்திகளுக்கு அல்லது முதலாளித்துவ சக்திகளுக்கு அந்த இடம் கொஞ்சம் கூட கொடுக்க விடாமல் அந்த நெருப்பை அணையவிடாமல் பாதுகாக்கின்ற பணியில் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறது என்பதை யாருமே மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற இந்த அகில இந்திய இருபத்தி நான்காவது மாநாடு என்பது பல்வேறு சமூகங்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு போராட்ட களமாக தான் இந்த மாநாட்டை நான் பார்க்கிறேன். இந்த மாநாடு என்பது அடுத்து நடைபெறுகின்ற அரசியல் ரீதியான தேர்தலாக இருக்கட்டும் அல்லது சமூக விடுதலைக்கான போராட்டங்களாக இருக்கட்டும், இந்த அத்துணை போராட்டங்களிலும் ஒரு திட்டமிடக்கூடிய நிகழ்வாக இந்த மாநாட்டை பார்க்கிறேன். இந்த மாநாட்டை நாம் மட்டும் பார்க்கவில்லை, அகில உலகமே, இந்தியாவில் மட்டுமல்ல அகில உலகமே இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை நடத்துகிறதா என்று அகில உலகமே பார்க்கின்ற அளவுக்கு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில இந்த கட்சி நடத்துகின்ற இந்த மாநாடு வெல்ல வேண்டும். இந்த மாநாட்டினுடைய சிறப்பு கருத்தரங்கத்திற்கு நாமக்கல் மாவட்டத்திலே என்னை அழைத்தமைக்காக இந்த மாவட்ட குழுவிற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், நான் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் இயக்கங்களோடு இணைந்து நான் போராடி கொண்டிருக்கிறேன். அதில் நான் மதிக்கின்ற ஒரு மிகப்பெரிய போராளி, எந்த சூழ்நிலையிலும் சமரசம் செய்து கொள்ள முடியாத ஒரு போராளியாக தோழர் சம்பத் அவர்கள் இங்கே இருக்கிறார். அவரோடு இன்றைக்கு வந்திருக்கிறார். அவர் வந்திருப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவரோடு இந்த மேடையை பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. மக்கள் உரிமைக்கான போராட்ட களத்தில நாங்கள் இணைந்து நிற்போம். இன்றைக்கு கூட இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக அக்கலாம்பட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதிக்கு சுடுகாட்டில் சுடுகாடே இல்லாமல் அருந்ததியர் மக்கள் இருக்கிறார்கள். ஒரு சாலையோரமா எங்கேயாவது எரிச்சிட்டு அங்க போய் உட்கார்றாங்க. சுடுகாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிலம் ஐம்பது சென்ட் இடத்தை சமீபத்தில் ஒருத்தர் கோர்ட்ல போய் தவறான தகவல் கொடுத்து அந்த இடத்துக்கு அதுக்கு சம்பந்தமில்லாத தவறான தகவலை கொடுத்து அவருடைய இடமாக இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஒரு போலியான தீர்ப்பை பெற்றிருக்கிறார். இதை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட குழுவுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வருகிறேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது, ஏற்கனவே நீங்க சொன்னீங்க. இருந்தாலும் கூடுதல் கவனம் இந்த பிரச்சனையை நீங்கள் செலுத்த வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அகில இந்திய மாநாடு வெல்லட்டும். மார்க்சிஸ்டுகளுடைய எழுச்சி என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய எழுச்சிக்கான விதை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொண்டு, இந்த மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும், இந்த கருத்தரங்கம் மேலும் பரவட்டும் பரவட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.